திருச்சிற்றம்பலம். ஆன்மீக அன்பர்களுக்கு வழிகாட்டியாய் விளங்கும் Ellam Sivanarul சேனல் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. காவிரியின் தென்கரையில் அமைந்துள்ள 112வது சிவத்தலமான திருவெண்டுறை சிவத்தலத்தின் பெருமைகளை இன்று நாம் காண இருக்கிறோம். மன்னார்குடியிலிருந்து திருத்துறைப்பூண்டி செல்லும் சாலையில் சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் திருவெண்டுறை திருத்தலம் அமைந்துள்ளது. தற்பொழுது இந்த ஊர் வண்டுதுறை என்று அழைக்கப்படுகிறது. கோயிலுக்கு முன்பு பரந்து விரிந்திருக்கும் பிரம்ம தீர்த்த குளம். ராசகோபுரம் 3 நிலைகளுடன் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. ராசகோபுரம் கடந்ததும் கோயிலின் முன்புற தோற்றம். இறைவனின் பெருமையை பறைசாற்றும் கொடிமரம் இங்கு அழகுற அமைக்கப்பட்டுள்ளது. கொடிமரத்திற்கு அடுத்து பலிபீடமும் அதற்கடுத்து சிறிய மண்டபத்தில் நந்தியம்பெருமானும் மூன்று கால்களை உடைய பிருங்கி முனிவர் வண்டு உருவில் சிவனை வலம் வந்து வழிபட்டதால் இத்தலத்தில் இருக்கும் இறைவனின் திருப்பெயர் வண்டுறைநாதர் என்று அழைக்கப்படுவதாக தலபுராணம் தெரிவிக்கிறது. ஆனால் திரு ஞானசம்பந்தரின் தேவாரத்தில் எந்த குறிப்பும் இல்லை. திருவெண்டுறை என்றுதான் குறிப்பிட்டிருக்கிறார், திருவண்டுறை என்று குறிப்பிடவில்லை. ஆகவே திருவெண்டுறை என்பதே சரியான பெயர். பிற்காலத்தில் புனையப்பட்டதே பிருகு முனிவரின் புராண கதை. ஒரு காலை மடித்தபடி இருக்கும் நந்தியம்பெருமானின் சிற்பம் கலைநயம் மிகுந்து காணப்படுகிறது. முதலில் திருச்சுற்றை வலம் வரலாம் வாருங்கள். கருவறையின் தென்புறக் கோட்டத்தில் முயலகன் மீது தனது வலது காலை ஊன்றி இடது காலை மடித்து காட்சி தரும் ஞானமூர்த்தி. இங்கு தென்முகக் கடவுள் சிம்மாசன பீடத்தின் மீது காட்சியளிக்கிறார்.
கோயிலின் தென்மேற்கு மூலையில் தனி சன்னதியில் மதாமோத கணபதி அருள் புரிகிறார். கோயிலின் வடமேற்கு மூலையில் வள்ளி தெய்வானையோடு முருகப்பெருமான் தனி சன்னதியில் அருள் புரிகிறார். கருவறையின் பின்புற தேவக்கோட்டத்தில் அற்புத கலைப்படைப்பான மாதுருபாகனின் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. சிவனாரின் ஆண் தன்மையை ஒருபுறமும் அன்னையின் பெண் தன்மையை மறுபுறமும் காட்டியிருக்கும் சிற்பியின் கலைப்படைப்பு வியக்க வைக்கிறது. சண்டேஸ்வர நாயனார், துர்க்கையம்மன், பிச்சாடனாரின் அற்புத தோற்றத்தை நம் கண்முன் நிறுத்தும் பழங்கால சிற்பம். அம்மன் சன்னதியிலிருந்து அபிடேக நீர் வெளியேறும் நீர் தாரையின் அமைப்பு கூட வியக்க வைக்கிறது. கருவறை முன்மண்டபம். இறைவனுக்கு இடதுபுறம் தெற்கு நோக்கி அருள் புரியும் இறைவியின் திருப்பெயர் வேல் நெடுங்கண்ணி. இத்தலத்தில் அருளும் இறைவனின் திருப்பெயர் வண்டுறைநாதர் அல்ல, வெண்டுறைநாதர், அதாவது வெண்துறையில் வசிக்கும் நாதர். மலர் அலங்காரத்தில் இறைவனின் திருக்கோலம். இத்தலத்திற்கு எழுந்தருளிய திரு ஞானசம்பந்த சுவாமிகள் இங்கு அருளிய திருப்பதிகம் மூன்றாம் திருமுறையில் 61வது பாடலாக வருகிறது. திருச்சிற்றம்பலம். ஆதியன் ஆதிரையன் அனலாடிய வாரழகன் பாதியோர் மாதினொடும் பயிலும் பரமா பரமன் போதியெழும் முடிமேற் புனலோடரவம் புனைந்த வேதியன் மாதிமையால் விரும்பும் இடம் வெண்டுறையே. இப்பதிகத்திற்கான விளக்கம்: சிவபெருமான் ஆதிமூர்த்தியானவர், திருவாதிரை என்னும் நட்சத்திரத்திற்கு உரியவர், நெருப்பை கையிலேந்தி திருநடனம் புரியும் பேரழகர். தம் திருமேனியின் ஒரு பாகமாக உமாதேவியை ஏற்று மேலான தெய்வங்களுக்கெல்லாம் மிக மேலானவர். கொன்றை முதலிய மலர்களை அணிந்த முடிமேல் கங்கையையும் பாம்பையும் அணிந்தவராய் வேதங்களை அருளிச் செய்தவர் சிவபெருமானாவார். அப்பெருமானார் மிக்க விருப்புடன் வீற்றிருந்தருளுமிடம் திருவெண்டுறையே. வால்நெடுங்கண்ணியம்மை உடனாய திருவெண்டுரைநாதரின் திருவருளால் அனைத்து வளங்களும் பெற்று பல்லாண்டு வாழ்க.